வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க, ஃப்ரீயாக பண்ணித்தரேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு அவசர விற்பனைங்க. ஸோ அவங்களுக்கு பணம் உடனடியாக தேவைப்படுறதுனால இந்த வீட்டை கொடுக்குறாங்க. இந்த வீடு ஆல்ரெடி குடியிருக்கிறாங்க. இந்த வீடு கட்டி 1.5, 1.5 வருஷம் ஆச்சுங்க. இது வந்து வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் இருக்குதுங்க. இது வீடு வந்து 2 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இது கணக்கம்பாளையம் பிரிவுலேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்கிறாங்க. ஸோ நல்லா பேஸ்மெண்ட்டை தூக்கி கட்டியிருக்காங்க. இது 10க்கு 16 ஹாலுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அவங்க இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு ஹால் ஃபுல் சைஸ் காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி கிச்சன் பாருங்க. ஸோ கிச்சன் எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சுருக்கிறாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளானது. எல்லா பாத்திரம், திங்ஸு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இங்கே ஒரு பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் நல்லா பெரிய சைஸாகவும் இருக்குதுங்க. ஸோ இதில் ரெண்டு பெட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் இங்கேயே வச்சுருக்கிறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம்ங்க. ஸோ 2 பிஹெச்கேங்க. 2 சென்டில் இருக்குதுங்க. கணக்கம்பாளையம் பிரிவு, அவசர விற்பனை. விலை வந்து அவங்க சொல்கிறது 40 லட்சம். ஃபிக்ஸடு இல்லைங்க. உடனே பேசிக்கலாம். உடனடியே தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.